Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
Pongal செய்கிறதுக்கு அரிசியோட அளவு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி pongal செய்கிறதுக்கு எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்னி பச்சரிசி எடுத்துருக்கிறேன். பச்சரிசியில் pongal செய்கிறப்ப தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சரிசி கிடைக்காத இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா சோனா மசூரின்னு ஒரு அரிசி கிடைக்கும். அந்த அரிசிலையும் pongal செய்யலாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி அரிசி அளவு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப்பு எடுத்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற டம்ளரோ இல்லை பவுலில் கூட நீங்கள் அரிசி, பருப்பு, வெல்லம், நெய் எல்லாமே ஒரே மெஷர்மெண்ட் கப்லேயே அளந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சரியாக இருக்கும். இப்போ pongal செய்ய போகிறதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு நம்ம வெல்லம் பயன்படுத்துவோம் இல்லையா, அதையும் பற்றி சொல்லிடுறேன். பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் எந்த வெல்லம் நல்லாயிருக்கும்னு கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி மண்டை வெல்லம் நல்ல நிறமாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னா pongal கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அச்சு வெல்லத்தில் கொஞ்சம் உப்பு இருக்கிற மாதிரி இருக்கும் லைட் கலராக வாங்கிக்கிட்டா. மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெல்லம் பொடிச்சதே உங்களுக்கு நல்ல கலராக கிடைக்கும். இந்த மாதிரி வெல்லத்தில் நம்ம pongal செஞ்சாலும் ரொம்ப நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இடிக்கிற வேலையும் கொஞ்சம் மிச்சமாகும். அதனால் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடிச்ச வெல்லத்தை வச்சு தான் செய்ய போகிறேன். இப்போ பொங்கலுக்கு வந்து நம்ம செய்ய போகிறதுக்கு முன்னாடி பருப்பை வந்து நம்ம வறுத்துக்கணும். நான் வந்து 1/4 கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன். அதாவது நீங்கள் வந்து எந்த டம்ளரில் ஒரு கப்பு அரிசி எடுத்தீங்க அப்படின்னா அதில் பாதி அளவு பருப்பு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ தீயை இதை மிதமாக வச்சு லைட்டாக பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். செவக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா அரிசியும் இதில் சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பெல்லாம் தலை தட்டி எடுக்க வேணாம், கொஞ்சம் குவிச்சலாக எடுத்துக்கோங்க. அப்படி தான் பொங்கலுக்கு சேர்க்கணும். இப்போ இது ரெண்டையுமே நல்லா கலந்து அலம்பி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 2 தடவை அரிசி பருப்பு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து அரை கப்பில் அரிசி எடுத்தேன் பார்த்தீங்களா, அதே கப்புலையே 3 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து 1/4 கப்பு மெஷர்மெண்ட்டில் எடுத்தேன், அதில் 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிசி பருப்பு ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்க போகிறேன். அப்போ நமக்கு நல்லா குழைய குழைய வெந்து வரும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஊற வைக்கிற டைம் இல்லை அப்படின்னா 3 பங்கு தண்ணி ஊற்றுனதுக்கு 4 பங்கு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம் உடனே. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு ரெண்டையுமே நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். நல்லா வந்து ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை வேக வச்சுக்கலாம்.
வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 4லேருந்து 5 விசில் விடுங்க. கரெக்டாக நல்லா குழைய குழைய நமக்கு பக்குவமாக வெந்து வந்துடும். இப்போ இந்த pongal வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி வந்து அரை கப்பு எடுத்துருக்குறோம் இல்லையா, அதில் 2 பங்கு அளவுக்கு வெல்லம், அதாவது மெஷரிங் கப்பில் 1 கப்பு நல்லா பொடிச்ச வெல்லமாக எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி பொடிச்சதாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் டேஸ்டில் இருக்கும். நல்லா தித்திப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா 3 பங்கு நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி, இப்போ நான் இதை பாகுலாம் காய்ச்ச போகிறது கிடையாது. இதில் இருக்க தூசு மண்ணை நம்ம வடிகட்டணும், அதுக்காக இதை கரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த பாகு வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம பொங்கலில் ஊற்றி கலர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா பக்குவமாக வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம மசிக்கணும். மசிக்க போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து இந்த பொங்கலுக்கு அரை கப்பு நம்ம அரிசி எடுத்திருந்தோம் இல்லையா, அதில் 3/4 கப்பு அளவுக்கு நெய் எடுத்திருக்கிறேன். அந்த நெய்யில் பாதி அளவு நெய் இப்போ சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, இனிப்புனால கொஞ்சமாக உப்பு கட்டாயமாக சேர்த்துக்கணும். இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், ஊற்றின தண்ணி அளவு கரெக்டாக இருக்கிறப்ப தான் உங்களுக்கு pongal இந்த மாதிரி மசிக்கிறப்ப இந்த கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வரும். இப்போ இந்த சமயத்தில் ஏற்கனவே நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா வெள்ளைக்கரைசல், அதை வந்து வடிகட்டிக்கலாம். முக்கியமாக அந்த வெள்ளைக்கரைசல் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நான் ஊற்றின மாதிரி உங்களுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த வெள்ளைக்கரைசல் சேர்த்த பிறகு அடுப்பு தீயை சிம்ல வச்சுட்டு கலந்து கொடுங்க. இந்த அளவோட நீங்க தண்ணி ஊத்துனீங்கன்னா உங்களுக்கு pongal அந்த கரண்டியிலேருந்து தொன்னையில விடுறப்ப அது ஒட்டாம உங்களுக்கு பக்குவமா விழும். இதுல ஒரு அரை கப்பு துருவின தேங்காவும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி துருவின தேங்காய் வேணாம்னா பல்லு பல்லா கீறி நெய்யில வறுத்துட்டும் சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 ஏலக்காவை கொஞ்சமா சர்க்கரை போட்டு பொடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்ததா கோயில்ல கொடுக்குற அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வரணும் அப்படின்னா இதுல ஜாதிக்காய் இருக்கு பாத்தீங்களா, ஜாதிக்காய ஒரு அரை சிட்டிகா மட்டும் இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமா சேர்த்துறாதீங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், அதாவது எடிபிள் கேம்ஃபர்னு கடைகள்ல கிடைக்கும், அதுவும் கொஞ்சமா எடுத்து அதை பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ஜாதிக்காவும் அதே மாதிரி எடிபிள் கேம்ஃபர் பச்சை கற்பூரமா அதிகமா சேர்த்துறக்கூடாது, கடுத்து போயிடும்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த சமயம் pongal ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொதிக்க கொதிக்க தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு கலந்துக்கோங்க. இப்போ இந்த பக்குவம் வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு நம்ம ஒரு முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்துட்டு சேர்த்துக்க போகிறோம். இப்போ முந்திரி பருப்பு திராட்சை வறுக்கிறதுக்கு மிச்சம் ஒரு 1/4 கப்பு நெய் எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ காஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி முந்திரி பருப்பு நான் 10 முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து லைட்டாக செவக்க விடுங்க. செவந்ததுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சையும் சேர்த்து இது ரெண்டுமே, அதாவது உலர் திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். அந்த முந்திரி பருப்பும் நல்லா இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். நெய் அளவு உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக விட்டால் தான் பொங்கலோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்களேன், அந்த கரண்டியிலேருந்து அந்த pongal வந்து விடுறப்ப ஒட்டாமல் விழணும். அது மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணியாக இலையில போட்டோன்னா ஓடக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா pongal டேஸ்ட்டு கொஞ்சம் இந்த கஞ்சி கோத்தா மாதிரி நல்லா இருக்காது. இப்போ நம்மளோட சூப்பர் டேஸ்ட்டில் கோவில் சுவையில் கிடைக்கிற மாதிரியே Sakkarai Pongal ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடை மாவு அரைக்கிறதுக்கு பருப்பு ஊற வச்சுக்கலாம். முதல்ல எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கிறேன். இந்த பருப்பு வடைக்கு கடலைப்பருப்போட வாசனை நல்லா இருக்கும். ஆனால் ரொம்ப நேரம் உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்காது. ஸோ நல்லா மொறு மொறுன்னு அந்த வடை இருக்கிறதுக்காக இதில் சேர்க்கறதுன்னு பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு பட்டாணி பருப்பு சேர்த்துருக்குறேன். கடைகளில் பட்டாணி பருப்புன்னு கேளுங்க, அப்படி இல்லைன்னா வடை பருப்பு அப்படின்னு கேட்டிங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். கடலைப்பருப்பு கொஞ்சம் சொர சொரப்பாக சின்னதாக இருக்கும். பட்டாணி பருப்பு வழுவழுன்னு கொஞ்சம் பெரிய சைஸாக உங்களுக்கு இருக்கும். இப்போ இது ரெண்டையுமே நல்லா ஒரு 2 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கழுவுன பருப்பு குறைஞ்சது ஒரு 1.5 மணி நேரம் மட்டும் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கனாலும் உங்களுக்கு வடை மொறு மொறுன்னு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் பருப்பு ஊற வச்சு எடுத்து தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு நம்ம தண்ணி தெளித்து ஆட்டுறப்ப தான் உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் மாவு அரைக்க முடியும். இப்போ இதை அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். மிக்சியில் ஒரு பட்டை சின்ன பீஸாக இந்த சைஸில் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 2லேருந்து 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். டீஸ்பூன் இருந்துச்சுன்னா 1.5 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா நான் ஒரு 6 வரமிளகா சேர்த்துருக்கிறேன். ஏன்னா இதில் பச்சை மிளகாயும் சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக இதில் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு சைஸில் இஞ்சியை நல்ல பொடி பொடியாக நறுக்கினது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கூடவே 4 பல்லு பூண்டு நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு இணுக்கு கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணிலாம் எதுவுமே ஊற்றலை. இதை எல்லாத்தையும் சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுருங்க. எடுத்துட்டு பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன ஜார் தான் எடுத்துருக்குறோம், அதனால் ஒரு 2-3 தடவையாக போட்டு அரைச்சிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கைப்பிடி பருப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை ஆட்டுறதுன்னு பார்த்திங்கன்னா தண்ணிலாம் எதுவுமே ஊற்றாமல் விப்பர் மோடில் விட்டு விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டேன். பருப்பு பாருங்கள், ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வடை நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ முதல் தடவை அரைச்சாச்சு. இதே மாதிரி இன்னும் ஒரு 2 தடவை பருப்பு போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த அரைச்ச மாவில் தேவையான அளவு உப்பு, ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம கருவேப்பிலை ஏற்கனவே அரைக்கிறப்ப சேர்த்துட்டோம். கொத்தமல்லி தேவையான அளவு சேர்த்தா போதும். கூடவே நம்ம வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துக்க போகிறோம். ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இந்த வடையில அங்கங்கே அந்த பச்சை மிளகா கடிப்படுறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தோட பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் பல்லு பல்லாக கீறினது கூட போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்கிட்ட தேங்காய் இல்லாதனால நான் தேங்காய் போடலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ மாவு கலந்துட்டேன். மாவில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால இன்னொரு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ வடை மாவு நமக்கு கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. வடை எந்த சைஸில் போட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உருட்டிக்கோங்க. வடை மாவு ரொம்ப பொறபொறன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப குழ குழன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் பிசைஞ்சு நீங்கள் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பண்ணின வடை மாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா 19 வடைகள் நான் பண்ண போகிற ஷேப்பில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வடை போடுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் உருட்டிட்டு எடுத்து வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு நம்ம வடை போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த வடை தட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா 2 கையும் நல்லா சுத்தப்படுத்திட்டு உள்ளங்கையில் வச்சு நைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த வடையை ரொம்ப மொத்தமாக தட்டுனீங்கனாலும் உங்களுக்கு மொறுமொறுப்பாக இருக்காது. நல்லா இந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டினீங்கன்னா தான் நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இப்போ இந்த வடைகள் எல்லாத்தையுமே பொரிச்சுக்கலாம். இப்போ வடை பொரிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சட்டியில் நல்ல எண்ணெயை காய வச்சுருங்க. காஞ்சதுக்கு அப்புறமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வடைகளெல்லாம் ஒன்று ஒன்றா தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டிப்ஸு, மாவு எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் பொற பொறன்னு பிரிஞ்சுட்டு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப கொர கொரப்பாக அரைச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாமல் கரெக்டாக வரும். இப்போ ஓரளவு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விடுங்க, உடனே திருப்பி விட வேண்டாம்.
வடை வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா சலசலப்புலாம் அடங்கி நல்லா இந்த மாதிரி செவந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட சூப்பரான மொறு மொறுன்னு மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த வடையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.